இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த கதையோட பேரு ஸ்னேக் ஒயின். கிரேப்ஸால செய்யப்பட்ட ஒயின் தெரியும், அது என்ன ஸ்னேக் ஒயின் இந்த மாதிரி ஒரு பேர் வச்சிருக்கிறாங்கன்னா வித்தியாசமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப வினோதமான அமானுஷ்யமான கதைகள் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா இந்த கதை பிடிக்கும். ரைட், இப்போ ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். எடுத்ததுமே ஒரு புள்ளைய காட்டுறாங்க. ஒரு வெல்டரோட பையன். பேரனாய்டு கேமரான்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அப்படி அமுக்குனதும் போட்டோ பிரிண்ட் ஆகி உடனே வந்துடும். அந்த மாதிரி ஒரு கேமராவை எடுத்து தான் அப்பா வேலை செய்யறத அவரோட சேர்ந்து இவ செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். டேய் அழுக்கா இருக்கண்டா, இதை ஏன்டா போட்டோ எடுக்கிறேன்னு அப்பா கேட்பாரு. ஆனா இருக்கட்டும்பா, இன்னைக்கு யங்கஸ்ட் போட்டோகிராஃபர் அப்படிங்கிற ஒரு அவார்டு இவனுக்கு ஸ்கூல்ல தரப்போறாங்களாம். அதான் செம குஷியா இருக்கிறதா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு விருது கொடுக்க போறாங்க, நீங்களும் வாங்கன்னு அப்பாவை கூப்பிடுவான். இல்ல இல்லடா, இந்த கேட்டை நான் இன்னைக்கு கிளைண்ட் கிட்ட டெலிவரி கொடுக்கணும், நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வந்துடுறேங்கிறாரு அப்பா. இந்த கேட்டை கொடுத்தா கொஞ்சம் பணம் கிடைக்கும், நீ வேற இன்னைக்கு அவார்டு வாங்குற, விருது வாங்குற, உனக்கு நைட்டு நான் உனக்கு ட்ரீட் கொடுக்குறேன், ரெண்டு பேரும் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடலாம், நீ போ அப்படிங்கிறாப்ல. விருது கொடுக்குற விழாவுக்கு வராம பங்கெடுக்காம ஹோட்டலுக்கு ட்ரீட் கொடுக்க சாப்பிட போய் என்ன பிரயோஜனங்கிறாப்ல அவங்க கேட்பான். அடே போடா, நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன், ஸ்கூல்ல நாம ரெண்டு பேரும் ஒன்னா போட்டோ எடுத்துக்கலாம், நீ முத போ, இல்லைன்னா ரெண்டு பேரும் லேட்டா வராப்ல ஆயிடும், போங்கிறாப்ல. இவனும் கடைசியா ஒரு செல்ஃபி போட்டோ அவரோட சேர்ந்து எடுத்துக்கிறான். அவர் வேலை பார்க்கறாப்ல ஒரு போட்டோ. கட் பண்ணா அதே பையன் இப்போ செத்து பொணமா கிடக்குறாங்க. தலையில அடிபட்டு இருக்குது. அப்பா பார்த்துட்டு ஓன்னு அழுக. டாக்டர் எடுத்து சொல்றாரு, மாடியில இருந்து கீழே விழும்போது தலையிலையும் வயிற்று பகுதியிலையும் அடிபட்டு இருக்குது அப்படிங்கிறாரு. தானா குதிச்சிருக்கணுங்கிறாரு டாக்டர். அது எப்படிங்க தானா குதிப்பான், அப்படி குதிக்க வேண்டிய அவசியம் என் பிள்ளைக்கு இல்லவே இல்ல, யாரோ தள்ளி விட்டுருக்கணுங்கிறாப்ல அப்பா சொல்றாரு. இல்ல, யாராவது தள்ளி விட்டா தலையோட பின்பக்கத்துல அடிபடும், அதே மாதிரி தள்ளி விட்டதற்கான ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரியும், அது எதுவுமே தெரியலங்கிறாப்ல டாக்டர் கையை விரிச்சிட்டார். ஆனா இதையெல்லாம் நம்ம அப்பங்கார நம்பல. ஸ்ட்ரெயிட்டா ஸ்கூலுக்கு போய் ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு போறவரு தாம் புள்ளை எடுத்து அந்த ரியல் டைம் போட்டோஸ் இருக்குல்ல, அந்த போட்டோவெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறான். நிறைய போட்டோஸ் இருக்குது. அந்த போட்டோஸுக்கு கீழே சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வார்த்தை எழுதியிருப்பான். அதுல அந்த சக்கரை சிலை ஒன்று இருக்குல்ல, சக்கரத்தால செய்யப்பட்ட ஒரு மர சிலை மாதிரி ஒரு போட்டோ, அதை கவனிச்சுக்கோங்க. அப்புறம் பச்சை கலர்ல நிறைய பல்பு, அதையும் போட்டோ எடுத்திருப்பான், அதையும் கவனிச்சுக்கோங்க. இந்த சக்கரை சிலைக்கும் அந்த பச்சை கலரு பல்புக்கும் பின் கதை நிறைய இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும், டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன். நான் பேசும்போது கூட மேலே லிங்க் வரும். அந்த கதைகளை நீங்க ஒரு தடவை ஃபுல்லா போய் கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிலைக்கும் பல்புக்கும் பின்னாடி இருக்கிற கதையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதெல்லாம் போய் பார்க்க முடியாது, இங்கேயே மேட்டரை கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லு அப்படின்னு மதுரை ஸ்டைலில் யாராவது சொல்றதா இருந்தா அவர்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ. இங்க லேட் நைட் டைனர் அப்படின்னு ஒரு சின்ன பார் கம் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் இந்த மரத்தால செய்யப்பட்ட ஒரு சக்கரை சிலை இருக்குது. அது ஒரு டெவில், அமானுஷ்யமான ஏதோ ஒண்ணு அதுல இருக்குதுன்னு நாம நம்புறோம். அந்த பார்ல ஒரு பெரியவர் இருப்பாரு. அந்த பெரியவரால அந்த பாரை விட்டு வெளியில போகவே முடியாது. சம்பளம் கூட இல்லாம வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து அந்த பார்ல தான் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவரால் எப்போ இதை விட்டு வெளியில போக முடியும்னா, அந்த கடையில மேல இருக்கிற அந்த பச்சை கலர் பல்பு எல்லாத்தையும் எரிய வச்சிட்டான்னா அவரால் அங்கிருந்து வெளியில போக முடியும். ஆனா இங்க இருக்கிற ஒவ்வொரு பச்சை கலர் பல்பு எரியுதுன்னா என்ன அர்த்தம்னா, யாரோ சிலர் இறக்குறாங்கன்னு அர்த்தம். அவங்க இறப்புக்கு அந்த பெரியவர் ஏதோ ஒரு வகையில காரணம்னு அர்த்தம். இதையாவது ஒண்ணு கிஃப்டா கொடுத்து அதன் மூலமா இறப்பை உருவாக்கி பல்பை எரிய விடுவார். சரி, பல்பெல்லாம் நல்லா எரியுதே, ஓடிடலாமே அப்படின்னு பார்த்தா அந்த பாரை விட்டு வெளியில போகும்போது பாரு திறக்காது. என்னடான்னா புதுசா ஒரு பல்பு முளைச்சு நிக்குது பச்சை கலர்ல மாறாம. அது பச்சை கலர்ல மாறணும்னா அடுத்து ஒரு சாவை உருவாக்கணும். இதுல ஒரு மாதிரி விரக்தியாய் போய் அந்த பெரியவரும் டெவில் கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பண்ணணும் தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறார். இதுதான் அந்த பேக் ஸ்டோரியோட ஷார்ட் வெர்ஷன். கட் பண்ணா ஒரு சின்ன பிளாஷ்பேக். பிளாஷ்பேக்ல தான் புள்ள இந்த மாதிரி பேரனாய்டு கேமரா ஒன்று வேணும்னு கேட்டிருப்பான் போல. ஓ, பேரனாய்டுங்கிற பேராநார்மல் ஆக்டிவிட்டியில தானே அந்த பேரனாய்டுன்னு வரும். ஆக்சுவலா அந்த கேமராவோட பேரு போலராய்டா. தப்பு தப்பா சொல்லாதீங்கப்பா, போலராய்டு கேமரா அது. அது மூலமா எடுக்கிற ஒவ்வொரு போட்டோவும் எக்ஸ்க்ளூசிவான போட்டோஸ், ரியல் டைம்ல எடுக்க முடியும், எடிட்டிங் எல்லாம் பண்ண முடியாது, ரொம்ப யூனிக்கா இருக்கும், என்ன மாதிரியே அப்படின்னு பேசுவான். அப்படியா, இதுவாது அப்படின்னு காட்டுறாரு. உடனே அந்த பையனுக்கு செம குஷி. புதுசா வாங்கலடா, ரீசேல்ல கிடைச்சிச்சு, இந்த கூடவே கொஞ்சம் பிலிம்ஸ் இருக்குன்னு பிலிம்ஸும் கொடுக்குறாரு. ரியல் டைம்ல அதை போட்டோ எடுத்து கொடுக்கும். பையனை கையில பிடிக்க முடியலையே, எப்படிப்பா எனக்கு வேண்டியதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நான் கேட்கறதுக்குள்ள வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்கன்னு செம குஷியாகி கண்டுபிடிப்பான். இதெல்லாம் நினைச்சு பாக்குறாரு, பாவம் வருத்தப்படுறாரு. அப்புறம் ஸ்ட்ரெயிட்டா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு ஹெட் மாஸ்டரை பார்த்து பேசுறாரு. என் புள்ள தானா குதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல, கண்டிப்பா யாரோ பிடிச்சி தள்ளி விட்டுருக்கணும்னு வந்து பேசுறாரு. இல்லங்க, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்கிறாங்க ஹெட் மாஸ்டர். இல்ல இல்ல, உங்ககிட்ட தான் கேமரா இருக்குமே, கேமரால ஏதாவது ரெக்கார்ட் ஆயிருக்குமே காட்டுங்க அப்படின்னு கேட்டா, கேமரா எல்லாம் ஹால்வேல மட்டும்தான் இருக்குது, ஹாலில் நடக்கிற பகுதியில மட்டும்தான் கேமராஸ் இருக்கும், படிக்கட்டு பகுதியில கேமராஸ் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் அங்க ஒரு பையன் பொக்கே மாதிரி சின்னதா ரெடி பண்ணி அங்க தரையில வச்சுட்டு வச்சுட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு ஹெட் மாஸ்டர் ஓடி போய் எல்லாத்தையும் அழிக்குது. அந்த இடத்துல தான் இவங்களோட புள்ள விழுந்திருப்பான் போல. எல்லாரும் ஏதோ ஒரு அஞ்சலி செலுத்துறாங்க ஏதோ ஒரு விதத்துல. அந்த இடத்த அப்ப பாத்துறாரு அவர். மேல பார்த்தா படிக்கட்டு. தயவு செய்து பிளீஸ் என் பையன் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேமரால ரெக்கார்ட் ஆயிருந்தா எனக்கு காட்டுங்கன்னு கெஞ்சுறாரு மனுஷன். சரின்னு அவங்களும் கேமராவை காட்டுறாங்க. கேமரால பார்த்தா கேமரால அவன் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆயிருக்கிறான். ஆனா யாருக்கோ எதுக்கோ பயந்து தெரிச்சு ஓடியாரான். அங்கங்க பதட்டத்தோட இருக்கிறான். அந்த பதட்டமா இருக்கிற போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு யாரோ விரட்டி இருக்கிறாங்க, அதனாலதான் இவன் இவ்வளவு பயமா இருக்கிறான், மூச்சு வாங்குது அப்படிங்கிறாரு. ஆனா இல்ல, வேற யாருமே அங்க இல்ல, நல்லா பாருங்க, அவனா தான் குதிச்சிருக்கணும், பக்கத்துல யாருமே இல்லாம எப்படி ஒருத்தரால தள்ளி விட முடியும் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் லாஜிக்கா கேள்வி கேட்கறாங்க. அவங்களுக்கு விடாத கால் வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு பையன் படிக்கட்டுல விழுந்து செத்து போயிட்டானாமே, என் புள்ள சேஃபா இருக்குமான்னு. அவனா தாங்க குதிச்சான், யாரும் தள்ளி விடல, இந்த ஸ்கூல் எப்பவுமே சேஃப் தான் அப்படி இப்படின்னு ஹெட் மாஸ்டர் அவங்க தரப்பு நியாயத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க போன்ல. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இவர் கிளம்பி போற சமயம் ஒரு பையன் ஓடியாந்து டூன்னு ஒருத்தர் இருப்பான், அவன்கிட்ட போய் கேளுங்கன்னு அந்த பையன் சொல்லுவான். யாரா டூ, யாரது அப்படின்னு இவர் கேட்பாரு. அதே சமயம் ஒரு பையன் வேகமா ஓடியாந்து அவனை விரட்டிக்கிட்டு வராங்க. இந்த அப்பா ஒரு எட்டு பார்த்துட்டு மறுபடியும் விரட்டிக்கிட்டே போறான். இவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. தான் புள்ளை எடுத்த போட்டோல ஒண்ணு டூன்னு எழுதியிருக்கும். ஒரு பாலத்துக்கு அடியில ஒரு போட்டோ எடுத்திருக்கிறான். அதுல தான் டூன்னு எழுதியிருக்கிறான். சரி, அந்த பாலத்துக்கு கடியில போய் பார்க்கலாமேன்னு இவரு வராரு. அதே சமயம் இவரை கூப்பிட்டு ஒருத்தவன் துப்பு கொடுத்தான்ல, டூங்கிற ஒரு ஆளை போய் பாருன்ட்டு அந்த பயல போட்டு ஒரு 3 பேரு அடிச்சு பொழந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பெரியவர்கிட்ட என்னடா சொன்ன நீ அப்படின்னு ஒருத்தவன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன் பயமா இருக்குதா? நீயும் அந்த மின்னும் முத்தா கொடுத்துக்கிட்டீங்கல்ல, அதை சொல்லிடுவேன்னு உனக்கு பயமா இருக்குதா அப்படின்னு கேட்க இன்னும் பொளிர் பொளிர்னு அடிக்கிறாரு அவரு. அந்த பையன் அடிக்கிறான். வாயம் முர்றா, உன்ன மாதிரி ஒண்ணு நான் கிடையாதுடா அப்படின்னு அடிக்க ஆரம்பிக்க பதிலுக்கு இவன் பிடிச்சி தள்ளி விடுவான். என்ன மாதிரி உன்னால ஓப்பனா ஒத்துக்க முடியல, உன் ஐடென்டிட்டியை கூட வெளியில சொல்ல முடியாத நீ எல்லாம் ஏன்டா இவ்வளவு கெத்து காட்டுன்னு சொன்னதும் இன்னும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம அப்பா வந்துடுறாங்க. டேய் யாராது அப்படின்னு சத்தம் போட அவங்க எல்லாம் ஓடி போயிட்டானுங்க. அடி வாங்கிட்டு இருக்கிற அந்த பையன் தான் துப்பு கொடுத்த பையனும் கூட. அந்த பையன்ட்ட போய், தம்பி உனக்கு ஒண்ணு இல்லையே, யாரோ டூங்கிறவட்ட விசாரிக்க சொன்னேல, இவங்க அடிச்சவங்க எல்லாம் யாரு, என் பையனோட ஃப்ரெண்டா நீன்னு கேட்டா உன் பையனுக்கு ஃப்ரெண்டே இல்லை அப்படிங்கிறாப்ல சொல்லுவாரு இவரு, அந்த துப்பு கொடுத்தவன். இப்போ உன்னை அடிச்சாங்களே இவங்க தான் என் புள்ளையும் அடிச்சாங்களா அப்படின்னு விசாரிப்பாப்ல. யாரோ டூ கிட்ட விசாரிக்க சொன்னியே, அந்த டூங்கிறவன் தானே என் புள்ளைய அடிச்சு கொன்னது அப்படின்னு விசாரிக்க, அடிக்கிறதும் அடி வாங்குறதும் ஸ்கூல்ல எல்லாம் ரொம்ப காமனான விஷயம், அதுக்காக ஒன்னும் உங்க புள்ள சாகல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அந்த பையன் ஓடி போயிடுறான். அவங்ககிட்ட நிறைய பெண்மைத்தன்மை இருக்கிறதா உங்களால பார்க்க முடியும். அப்பதான் அங்க பக்கத்துல லேட் நைட் டைனர் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒரு பார் இருக்கிறத கவனிக்கிறான். இந்த ரெஸ்டாரண்ட்டை நாம எங்கேயோ பார்த்திருக்கோமேனு யோசிக்கிறாரு. தான் புள்ள இதை போட்டோ எடுத்து எழுதியிருப்பான் கீழே. சரி, அங்க போனா ஏதாவது துப்பு கிடைக்குமேன்னு வெளியில போய் பாக்குறாரு. போட்டோவையும் கம்பேர் பண்ணி பாக்குறாரு. இதே பில்டிங் தான், இதைத்தான் அவன் போட்டோ எடுத்திருக்கிறான். அப்ப அவன் இங்க வந்திருக்கிறான்னு அர்த்தம் இல்லையா? சரின்னு திறந்து உள்ள போறாரு. ஒரு மாதிரி பால் அடைஞ்சு வித்தியாசமா இருக்குது. தயங்கிக்கிட்டே இன்னும் உள்ள போறாரு. பச்சை கலர் பல்பு நிறைய எரியும். மரத்தால செய்யப்பட்ட ஒரு சக்கரை சிலை இருக்கிறதையும் இவரால பார்க்க முடியுது. இதையெல்லாம் தான் புள்ள இங்க போட்டோ எடுத்திருக்கிறான். அப்போ அவன் இங்க வந்திருக்கிறான்னு அர்த்தம். யாராவது இருக்கீங்களா? ஹலோ ஹலோங்கிறாரு அவரு. மேல ஒரு பல்பு மட்டும் இன்னும் பச்சை கலரா மாறாம இருக்கிறத நீங்க கவனிக்கலாம். ஆனா வேர் மட்டும் நிறைய முளைச்சு வளர்ந்துகிட்டு இருக்குது. போட்டோவை செக் பண்ணி பாக்குறாரு. இந்த இடம் தான். அந்த சக்கரை சிலைக்குள்ள கீழே வந்து டெவில்னு எழுதி வச்சிருக்கிறான் பையன். அதையும் கவனிக்கிறாரு. அது கிட்ட போய் என்னவா இருக்குன்னு செக் பண்ணி பாக்குறாரு. அதே சமயம் பின்னாடியே நம்ம பெரியவர் வந்துட்டாப்ல. அது ஒரு சக்கரம் தான், முடிஞ்சா சுத்தி பாருங்க அப்படிங்கிறாப்ல. மரத்தால செய்யப்பட்ட இந்த வேலையை நீங்களா பண்ணீங்கன்னு கேட்க, மேபி என்னோட இறந்த காலத்துல நான் பண்ணிருக்கலாம்னு அந்த பெரியவர் சொல்லுவார் முன்ஜென்மத்துல. ஆனா இந்த ஜென்மத்துல நான் இந்த டைனரை பாத்துக்கிற ஒரு சாதாரண வேலையாள், அவ்வளவுதாங்கிறாப்ல. முடிஞ்சா ஓபன் பண்ணி பாருங்க, சுத்தி பாருங்க, திறக்கதா அப்படின்னு சொல்லுவாரு. தகப்பன் ட்ரை பண்ணி பாக்குறாரு, முடியல. நல்லா சின்சியரா திறக்க முயற்சி பண்ணுங்க, சுத்துங்க அப்படின்னு சொல்ல மறுபடியும் முயற்சி பண்ணி பாக்குறாரு. அப்பயும் அவரால் முடியல. இதுல ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிட்டாரு நம்ம பெரியவர். குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு விசாரிக்கிறார். அடுத்து தான் இங்க அந்த போலராய்டு கேமராவோட தான் அவர் வந்திருப்பாப்ல. பழமையான கேமராவா இருக்குதே, போலராய்டு கேமராவா, சூப்பர்ப்பா அப்படின்னு பெரியவர். என் புள்ளையோட கேமராங்கிறாரு இவரு. 3 நாளைக்கு முன்னாடி என் புள்ளை இறந்து போயிட்டாங்கிறாப்ல. என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள்னு பெரியவர் சொல்றார். இந்தாங்க ஒயின் ஊத்தி குடிக்கிறேன், குடிங்க, காசெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஏன் சார்பா கொடுக்குறேன்ட்டு இந்த ரெஸ்டாரண்ட் சார்பா கொடுக்குறேன்ட்டு கொடுக்குறாரு. அவரும் அடிக்கிறாரு. எப்படி புள்ள செத்தான் அப்படின்னு விசாரிக்கிறாரு. ரொம்ப சோகமா இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு பாட்டில் நிறைய ஒயினை கொடுக்குறாரு. குடிச்சுக்கோங்கிறாப்ல. எனக்கு பழமையான விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், இந்த கேமராவை பார்க்கட்டுமான்னு எடுத்து பார்க்கறாரு அந்த பெரியவர். கேமரா உடஞ்சு போச்சுங்கிறாரு நம்ம தகப்பன். அப்படியான்னு அதை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறார் பெரியவர். ஸ்கூல்ல என் புள்ள செத்த எல்லாத்தையுமே தற்கொலைங்கிறாங்க. ஆனா எனக்கு தெரியும் யாரோ ஒருத்தவன் தான் என் புள்ளைய கொன்னு இருக்கிறான்ட்டு அப்படிங்கிறாரு தகப்பன். போலீஸ்கிட்ட போய் சொன்னீங்களான்னு பெரியவர் கேட்டா இல்லைங்கிறாரு அப்பா. ஏன்னா என்கிட்ட ஆதாரம் எதுவும் இல்லைங்கிறாரு. ஆனா என் புள்ளைய பத்தி மட்டும் எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் மேல நான் அவங்க அப்பன், புள்ளைய பத்தி அப்பனுக்கு தெரியாது, தப்பான முடிவெடுக்கிறவன் என் புள்ள இல்ல அப்படிங்கிறாப்ல. இங்க அந்த போட்டோவை நோண்டி பார்க்கும்போது, சாரி அந்த கேமராவை நோண்டி பார்க்கும்போது கேமராக்குள்ள ஒரு பிலிம் ஸ்டக்காகி கிடந்திருக்குது. அதை எடுத்து கொடுக்குறாரு. அதை எடுத்து பார்த்தா தான் அப்பா கூட சேர்ந்து அவன் ஒரு செல்ஃபி கடைசியா எடுத்துப்பான்ல, அந்த போட்டோ தான். அதான் கடைசியா எடுத்த போட்டோ போல. அதை பார்த்து வருத்தப்படுறாரு. பெரியவர் லைட்டா ஏத்தி விடுறாப்ல. எவிடன்ஸ் ஆவது மண்ணாவது, தப்பு நடந்திருக்குன்னா நீதி நிலநாட்டப்படணும், பழிக்கு பழி வாங்கியே ஆகணும், உசுருக்கு உசுறு வாங்கியே ஆகணும், உன் புள்ளைய கொன்னாங்க இல்ல அவங்க அப்படின்னு ஏத்தி வர்றாரு. அதுக்கு நம்ம பெரியவர், பெரியவருங்கிற தகப்பனும் பழிக்கு பழி உசுருக்கு உசுருன்னு கிளம்பிட்டா இந்த சமுதாயம் அழிஞ்சு போயிடாதான்னு கேட்கிறாப்ல. ரொம்ப மென்மையான ஆள் போல தெரியுது. பெரியவருமே ஒரு செகண்ட் ஆஃப் ஆயிட்டாரு. ஆனாலும் பெரியவர் விடுறாப்ல தெரியல. இதே மாதிரி அவங்களுக்கு நடந்தா உங்களை மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்களா அப்படி இப்படின்னு நல்லா உசுப்பேத்தி விட்டார். சரக்க வேற அடிச்சதுனால விறுவிறுன்னு ஸ்ட்ரெயிட்டா ஸ்கூல்ல வாட்ச்மேன் விட மாட்டேங்கிறான், அவனையும் தாண்டி வண்டி ஓட்டிட்டு வந்துட்டாரு ஹெட்மாஸ்டர் கிட்ட. டூங்கிற ஆள்கிட்ட நான் பேசியாகணும், உடனே டூவை கூப்பிடுங்கிறாப்ல. ஒழுங்கா இங்க இருந்து போறீங்களா இல்ல போலீஸை கூப்பிடட்டுமான்னு ஹெட்மாஸ்டர் மிரட்டுறாங்க. என் புள்ளையோட உசுரை விட, என் புள்ளைக்கு நீதி கிடைக்கிறத விட உங்க ஸ்கூலோட ரெப்புடேஷன் தான் உங்களுக்கு முக்கியமோ அப்படின்னு அவங்க கேப்பாப்ல பெரியவர். தகப்பன் கேட்கிறாரு, இதுல நீதி கொடுக்கறதுக்கோ பழி வாங்குறதுக்கோ ஒண்ணும் இல்ல, உங்க புள்ள தவறுதலா விழுந்து இறந்து போயிருக்கிறான், இது ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க நம்ம ஹெட்மாஸ்டர். இல்லன்னு அடிச்சு பேசுறாரு அப்பா. சார் நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கிறீங்க, ஸ்கூலுக்குள்ள குடிச்சிட்டு வந்ததே பெரிய தப்பு, போறீங்களா போலீஸை கூப்பிடட்டுமான அந்த அம்மா மிரட்டுது. போன் பேச போனா போனை புடுங்கிறாப்ல. உங்க ஸ்கூல்ல டூன்னு ஒரு புள்ளி இருக்கிறான், எல்லாரையும் போட்டு அடிக்கிறது அவன் தான், என் ரெண்டு கண்ணால நானே பாத்துருக்கிறேன், ஒரு பையனை போட்டு பாலத்துக்கீழ வச்சு அடிச்சாங்க, கண்டிப்பா என் புள்ளியோட சாவுக்கு அவனும் ஒரு வகையில காரணமா தான் இருக்கணும், இப்படி எல்லாம் ஆராட்டி பேசிட்டு இருப்பாப்ல. அதுக்குள்ள சில அதிகாரிகள் செக்யூரிட்டி எல்லாம் உள்ள வந்து ஏதாவது பிரச்சனையானு விசாரிக்கிறாங்க. ஹெட்மாஸ்டரு இப்ப தயவு செய்து வெளியில போறியா அப்படின்னு முறைக்கிறாங்க. போனை போட்டு தகப்பனும் கிளம்பிடுறாரு. ஆனா கடைசியா ஒரு வார்த்தை, என் பிள்ளையோட சாவுக்கு கொஞ்சம் நீங்களும் காரணம், என் பிள்ளைக்கான நீதி நிலைநாட்டப்படும் அப்படிங்கிறாப்ல. ஆனா அதற்கான வழி இது இல்ல, கிளம்புங்கிறாங்க ஹெட்மாஸ்டர். அதே சமயம் அந்த பக்கம் லேட் நைட் டைனர்ல பார்த்தா ஒரு பாம்பை அறுத்து அதோட இதயத்தை எடுத்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை அவர் ரெடி பண்ணி வைக்கிறார் பெரியவர். கோவத்தோட அப்பா வராப்ல. அந்த டூங்கிறவனும் டூவோட அப்பனும் பெரிய ஆட்களா இருப்பாங்க போலன்னு வந்து புலம்புறாப்ல. மேபி அந்த ஸ்கூலுக்கு நிறைய ஸ்பான்சர்ஷிப் பணம் கொடுத்துருக்கானோ என்னவோ டூவோட அப்பன். இங்க இதெல்லாம் சகஜம், எல்லா இடத்தையுமே கெடுக்கிறது பணம் தான் பெரியவர். பணம் தான் எல்லாம்னா எங்க மாதிரி ஆட்கள் எப்படி பொழைக்க முடியும்னு புலம்பி தள்ளுறாரு அப்பா. அப்ப நம்ம பெரியவர் மேல எரியாம இருக்கிற ஒரு பல்பை கவனிக்கிறார். அதை எரிய வைக்கிறதுக்கு ஒரு உசுறு வேணும். அதுக்காக யோசிச்சுட்டு என்கிட்ட ஒரு வழி இருக்குங்கிறாப்ல. ஆனா அந்த வழி உங்களுக்கு சூட்டாகுமான் தான் எனக்கு தெரியலங்கிறாரு. என்ன வழின்னு அப்பா விசாரிக்கிறாப்ல. அப்போ அந்த போலராய்டு கேமராவை எடுத்து அப்பாவையே போட்டோ எடுத்து பெரியவர் கொடுக்கிறார். இந்த கேமராவை முத முத கண்டுபிடிச்சப்பட்டத அந்த வருஷம் என்னன்னா 1816வது வருஷமா. அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு கேமரா உருவாக்கும் போது எல்லாரும் இந்த கேமராவை பார்த்து பயந்தாங்க. எப்படி ஒரு தம்மா திரண்டு பொட்டிக்குள்ள நம்மளோட போட்டோவை அடக்க முடியுது, அப்படின்னு அவங்களுக்கு அப்போ புரியல. எல்லாரும் இந்த கேமராவை பேய் பேய் டெவில் டெவில் அப்படின்னாங்களாம். நம்மளோட ஆத்மாவை தான் இந்த கேமரா பிடிச்சி வைக்குது அப்படின்னு நினைச்சாங்களாம். ஆனா இப்போ 2024வது வருஷத்துல இருக்கிறோம், 25ல இருக்கிறோம். அப்போ இதை பார்த்து உங்களுக்கு பயமா இருக்கான்னு கேட்டா எனக்கு என்ன பயம் அப்படின்னு அந்த போட்டோவை எடுக்க போவாரு. ஒரு நிமிஷங்கிறாப்ல கையில ஒரு ஊசி எடுத்து இந்த அப்பனை போட்டோ எடுத்தாப்புல இல்ல, போட்டோ எடுக்கும்போது மூஞ்சியை மறைக்கிறாப்புல கையை குறுக்கால விட்டுருப்பாரு அப்பா. உள்ளங்கை தான் நல்லா போட்டோல பதிஞ்சிருக்குது. அந்த உள்ளங்கையில ஊசியால குத்த இந்த பக்கம் அப்பாவுக்கு வலிக்குது. எப்படி ஆகுதுன்னு ஆச்சரியப்பட்டு கேட்கிறாரு. ஓவராமுக்கா ஓவரா வலிக்குது, ரத்தமே வருதுன்னா பாத்துக்கங்களேன். இப்போ இந்த அமானுஷ்யம் என்னங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். இவரோட கையில ஒழுகுற ரத்தம் அந்த போட்டோல வருது. எப்படி அதை பண்ணனு கேட்டா, உன் பிள்ளைக்கான நீதிய இந்த மாதிரி தான் நீ நிலநாட்டிக்கணுங்கிறாப்ல. டிஷ்யூ பேப்பர் கொடுத்து தொடச்சிக்கோங்கிறார். ஒரு சாதாரண ஊசியை வச்சே உன்னை வழியில துடிக்க வச்சிருக்கிறேன். இன்னும் கூர்மையான ஆயுதங்கள் எவ்வளவோ இருக்கு வெளியில, அதையெல்லாம் வச்சு உன்னால எவ்வளவு பண்ண முடியும்? பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், காவுக்கு காவு வாங்கியாகு அப்படின்னு சொன்னா, இல்லை என்ன முடியாது, என்னால முடியாதுங்கிறாரு அப்பா. பெரியவர் ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிட்டாரு. பாம்போட இதயம் இருக்குல்ல, அதை ஒரு ஒயினுக்குள்ள ஊத்தி, இதை குடி, நீ ஒரு கோலை மாதிரி இருக்கிற, இதை குடிச்சா உனக்கு தைரியம் வரும், ஒரு ரத்தம் சூடாகுங்கிறாப்ல. அப்பையும் யாரையும் கொல்றது என்னோட நோக்கம் இல்லைங்கிறாரு அப்பா. சரி அப்ப வீட்டுக்கு போ, செத்து போன உன் பிள்ளைக்காக வேண்டிக்கோ, உன்னால அவ்வளவுதானே பண்ண முடியும்னு வெறுப்பேத்திட்டு அந்த பாம்பு இதயம் இருக்கிற அந்த ஒயின் எடுத்து அவர் குடிச்சிடுறாரு பெரியவர். இவர் இவரோட கேமராவை எடுத்துட்டு கிளம்பிடுறாப்ல. ஒரு சின்ன பிளாஷ்பேக்ல தான் எடுத்த போட்டோஸ் எல்லாத்துலயுமே மெமரிஸ்க்காக சில விஷயங்களை எழுதி வைக்கிறான் பையன். அங்க ஒரு போட்டோ, ஏதோ ஒரு வாட்டர் டவர் இருக்கிற ஒரு போட்டோ, அதுக்கு கீழே லவ்னு எழுதி வச்சிருக்கிறான். ஏப்பா சாதாரண இந்த தண்ணி டவரை போய் போட்டோ எடுத்திருக்கிற அப்படின்னு கேட்க, ஆமாப்பாங்கிறான் பையன். என்னமோ போன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புவாரு. அப்போ ஒரு நிமிஷம் இருங்கன்னு கையை பிடிச்சு, எனக்கு பெண்கள் மேல விருப்பம் இல்ல அப்படின்னு சொன்னா, நான் வேற மாதிரி நீங்க சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க, அதனால என்ன, என் புள்ள யார் கூட இருக்கும்போது சந்தோஷமா இருக்கிறானோ அவங்களோட இருக்கட்டும் அப்படின்னு அசால்ட்டா பேசுறாரு. உங்களுக்கு கோவம் வராதான்னு பையன் கேட்பான். எதுக்கு தம்பி கோவம் வரணும், நீ சந்தோஷமா இல்லைனா தான் எனக்கு கோவம் வரணும், நீ சந்தோஷமா இருக்கிற அது போதுங்கிறாப்ல. அப்போ ஒரு டவுட்டு கேட்பான் பையன், யாரையாவது கொல்லணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பயாவது வந்ததுண்டான்னு. ஏப்பா அப்படி கேட்கற, யாராவது உன்னை டிஸ்டர்ப் பண்றாங்களா அப்படின்னு அப்பா விசாரிச்சா, சேச்சா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா கேட்டேங்கிறாரு. ஒருத்தரை கொல்ற ரேஞ்சுக்கு கோவம் உங்களுக்கு வந்ததுண்டான்னு. இல்ல வந்ததில்ல, அந்த மாதிரி ஒரு கோவம் வராம இருக்கிறதே நல்லதுங்கிறாரு அப்பா. ஒரு கால் அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டா அப்ப என்ன பண்ணுவீங்கன்னு விசாரிக்கிறான் பையன். என்ன தம்பி சொல்றேன்னு இவர் முழிச்சிட்டு இருப்பாரு. எங்க சிரிங்கன்னு சொல்லி ஒரு போட்டோ எடுக்கிறாரு புள்ள. இதெல்லாம் நினைச்சு பாக்குறாரு அப்பா. ஸ்கூல் முடிஞ்சதும் ஜோடி ஜோடியா சில பசங்க வராங்க. அப்புறம் ஒரு 3 பேர் ஒண்ணு சேர்ந்து குரூப்பா கிளம்புறாங்க. அந்த 3 பேர்ல நடுவுல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் தான் 2ன்னு நினைக்கிறேன், இப்போ வரைக்கும் கன்ஃபார்மா தெரியல. கூட வர 2 பேரும் நான் 2 பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டேன், நான் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. நீ மட்டும் தான் ஒரு பொண்ணை கூட கரெக்ட் பண்ணல, மேபி நீ அவனா அவனா நீ அப்படின்னு கேட்டு அசிங்கப்படுத்த, நான் அவங்களா இருந்தா எப்படி என்னால குத்த முடியும், எப்படி என்னால இந்த மாதிரி அடிக்க முடியும், எப்படி பலசாலியா இருக்க முடியும், இப்படி எல்லாம் அந்த பையன் கன்வின்ஸ் பண்ணி அவங்களோட நடந்து போயிட்டு இருக்கிறான். பின்னாடியே இவர் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இருந்தாலும் இவங்க ஓட்டுவாங்க. அதே சமயம் அந்த பையனோட அப்பா வராரு. டூ அப்படின்னு கூப்பிட்டு கோமா வராரு. கார்ல ஏறான்னு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. வெளியில எனக்கு அவமானத்தை தேடி தந்தது பத்தாதுன்னு இன்னும் என்னெல்லாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறியோன்னு அப்பன் பயங்கரமா கோவப்படுறேன், டூவோட அப்பன். அதே சமயம் நம்ம அப்பா அல்லோ பக்கம் போய் ஓம்புள்ள தான் ஏன் புள்ளைய கொன்னா அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆதாரம் இருக்கா ஆதாரம் தான் காட்டு அப்படின்னு அந்த பணக்கார அப்பா ஓரா பேசுறாரு. புள்ளைய அடிச்சு காருக்குள்ள ஏத்திட்டு கிளம்புறாரு. ஆதாரம் இருந்தா எங்களை பத்தி தப்பா பேசு, இல்ல விலகி போன்னு இவரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டாங்க. இன்னொரு வார்த்தை பேசின போலீஸை கூப்பிட்டு உன்னை ஒரு வழி பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க. என் புள்ளைய உன் புள்ள அடிச்சிருக்கிறான், கண்டிப்பா அதான் நடந்திருக்கும் அப்படின்னு பேச, இன்னொரு வார்த்தை பேசின வாயை கிழிச்சிருவான்னு மிரட்டிட்டு போறாங்க. இவரால் எதுவும் செய்ய முடியாம ரொம்ப வருத்தப்படுறாரு. கையில அந்த போட்டோ கேமரா இருக்குது. இப்ப கூட போட்டோ எடுத்துட்டாலும் பின்னாடி எதையாவது வச்சு குத்தி வலியை உருவாக்கிடலாம். அவ்வளவு கோபம் வருது. கட் பண்ணா லேட் நைட் டைனர் அந்த ஹோட்டலுக்கு அந்த பாருக்கு வராரு. வா, நீ வருவேன்னு உனக்கு தெரியும், உனக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஐட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன்னு ரெடி பண்ணி நீட்டுறாரு. இது என்னன்னா ஒரு பாம்பு தன்னோட வாலை தானே சாப்பிட்டு செத்து போயிருக்கும். கூடவே கொஞ்சம் ஒயினை ஊத்தி ரொம்ப ஸ்பெஷலா செஞ்சிருக்கிறேன், இதோ பாம்போட ரத்தத்தை கொஞ்சம் ஊத்துறேன்னு ஊத்துறாரு. இதை சாப்பிட சொல்றாரு. அந்த கேமராவை யூஸ் பண்ற வேணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்துல கண்டிப்பா பயன்படுத்தணும்னு நினைச்சேன்னா இதை நீ சாப்பிட்டாகணும், இதை சாப்பிட்ட பிறகுதான் உன்னால கொல்ல முடியும் அப்படிங்கிறாப்ல. அதுக்கு நம்ம அப்பா, இல்ல இல்ல, உன்னோட இந்த கேமராவை பயன்படுத்தி அவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கலான்னு பாக்குறேனே ஒழிய யாரையும் கொல்ற நோக்கம் தனக்கு இல்லைங்கிறாரு அப்பா. உங்களுக்கு அப்படி ஒரு நினப்பு இருந்தா நீங்க சந்தேகப்படுற அந்த டூவை மன்னிச்சிருங்க. அவங்களோட இணக்கமா போறதுக்கு என்ன பேசணுமோ அதை பேசி அடுத்தது என்னன்னு பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உண்மையான நீதி மன்னிக்கிறதுல தான் இருக்குது, மன்னிச்சிருங்க அப்படின்னு பேசுறாரு பெரியவர். இல்ல அப்படின்னு சொல்லி ஸ்பூன் எடுத்து சாப்பிட கிளம்புவாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி, நீ இந்த கேமராவை பயன்படுத்தும் போது ஒரு கால் ஏதாவது ஒரு உசுறு போயிடுச்சுன்னா அந்த உசுரோட ஆன்மா எனக்கு சொந்தம், சம்மதமா அப்படின்னு கேட்டுக்கிறார். இதுக்கு சம்மதம்னா சாப்பிடுங்கிறார் பெரியவர். நம்ம ஆளும் சரின்னு ஒத்துக்கிட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாப்ல. வேக வேகமா சாப்பிடுறாரு. ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அந்த தண்ணி டவர்னு சொன்னாங்கல்ல, தண்ணி டேங்கை தான் அப்படி சொல்றாங்க போல. அதுக்கு கீழே தான் லவ்னு தான் புள்ள போட்டோ எடுத்து எழுதியிருப்பான். அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போது கரெக்டா அந்த தூங்குறவன் வர்றான். மேலே ஏறுவான். ஒரு நிமிஷம்னு கூப்பிட்டதும் அவன் திரும்பி பார்க்க இவர் போட்டோ எடுத்துட்டாரு. டேய் நில்றா அப்படின்னு கூப்பிட்டா அவன் நிக்காம போயிட்டே இருக்கான். உன் கூட நான் பேசணும், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறார். அவன் நிக்க மாட்டேங்கிறான். நம்மளால வருவன் என்ன பண்றாப்ல, அவனை போட்டோ எடுத்தார்ல, போட்டோல அவனோட கால் பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியை மடிக்கிறாரு பேப்பர்ல. போட்டோல மடிச்சா அவனுக்கு அங்க கால் வலி ஏற்படுது. அப்படியே வலியில துடிக்கிறான். இதுக்கு மேல அவனால மேல ஏறி போக முடியாது. ஐயோ காலு போச்சே காலு போச்சேன்னு வருத்தப்படுவான். மறுபடியும் ஒரு போட்டோ எடுத்துட்டு என் புள்ளைய நீதானே கொன்ன அப்படின்னு விசாரிக்கிறார். இல்லைங்கிறா அவன். உண்மையை ஒத்துக்கன்னு கேட்டா முடியாதுங்கிறான். அந்த போட்டோல கையை உடைச்சு விட்டா இவனுக்கு கை உடையுது. ஐயோ நீ டெவிலா, நீ சாத்தானா, நீ பேயா அப்படின்னு கேட்பான் அவன். என் புள்ளைய அடிச்சேல்ல, என் புள்ளைய நீதானே தள்ளி விட்ட, எப்படா என் புள்ள செத்தான், கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், உண்மையை ஒத்துக்கோ, இல்லைனா அப்படின்னு சொல்லி கையில தன்னோட பைக் சாவி எடுத்து கண்ணை நோண்டிடுவேன்னு மிரட்டுறாரு. உங்க புள்ளைய கொல்லணுங்கிறது என்னோட நோக்கம் இல்ல, ஜஸ்ட் எனக்கு ஒரே ஒரு போட்டோ மட்டும் தான் திரும்ப தேவைப்பட்டது அப்படின்னு சொல்றான். என்ன போட்டோன்னு கேட்டா எங்களை சேர்த்து வச்சு அவன் எடுத்த போட்டோ அப்படின்னு சொல்லி அந்த பையன் அழுகுறாங்க. தூங்குற அந்த பையன் அழுகுறான். நானும் உங்க புள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் உசுறு குசுரா லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்றான். அதிர்ந்து போறாரு அப்பா இங்கே. இப்ப அந்த பிளாஷ்பேக் ஸ்டோரியை காட்டுறாங்க. எஸ், டூவும் நம்ம புள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணிருக்காங்க. இந்த தண்ணி டேங்கில் அதை வச்சு தான் ரகசியமா மீட் பண்ணுவாங்க. அங்க வச்சு டூவோட போட்டோவை அவன் எடுத்திருப்பான். என்ன கண்ணு பக்கத்துல காயம்னு விசாரிப்பான். இவன் தான் ரவுடி பயலாச்சே, எங்கேயாவது சண்டை போட்டு காயத்தை வாங்கிட்டு வருவான். ட்ரெஸ்ல இருக்கிற அழுக்கெல்லாம் தொடச்சு விட்டா அதுக்கும் முறைக்கிறான். அடிச்சது வெளியாட்களா இல்ல உங்க அப்பாவான்னு விசாரிக்கிறான் இவன். ஆக்சுவலா இந்த டூக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்திருக்கிறா. சட்டாகலன்னு சொல்லி அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட பிரேக்கப் பண்ணிக்கிட்டான் போல தெரியுது. இதுக்காகத்தான் கோவப்பட்டு இவங்க அப்பா ஓங்கி குத்தி இருக்கிறாரு. கண்ணுக்கு பக்கத்துல வீங்கி இருக்கு. நீ பிரேக்கப் பண்றதுக்கும் உங்க அப்பா உன்னை அடிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்னு நம்ம பையன் விசாரிப்பான். ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளு, ஒரு பெரிய பணக்கார ஸ்கூலுக்கு ஸ்பான்சரோட பையன், பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கிற, இந்த இமேஜை மெயின்டைன் பண்றதே கஷ்டம்ல அப்படின்னு பேச ஓரா பேசாத அப்படின்னு திட்டுவான். எடுத்த போட்டோவை அவர்கிட்டயே கொடுத்துட்டு சரி எப்போ நார்மலா பேசணும்னு தோணுதோ அப்ப கூப்பிடு நான் வரேன்னு சொல்லிட்டு நம்ம பையன் அங்கிருந்து கிளம்பிடுவான். அப்படியே நாட்கள் போக இவங்க ரெண்டு பேரும் பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. நிறைய டூ அவன் போட்டோ எடுப்பான். நம்ம பையன் டூவை போட்டோ எடுத்து அந்த போட்டோவை தான் பைக்குள்ள வச்சுக்கிறான். அப்புறம் ஞாபகத்துக்காக நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்கிறாப்புல ஒரு போட்டோ, தோல் மேல தோல் போட்டாப்ல கை மேல கை போட்டாப்ல ஒரு போட்டோ. இன்னைக்கும் அப்பா ஏதோ அடிச்சிருக்கிற போல கோவமா இருக்கிறான். இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு நம்ம பையன் விசாரிப்பான். உன் பிறந்த நாளைக்கு செலிப்ரேட் பண்றதுக்காக நான் வந்தல்ல, அதுக்காக தான் எங்க அப்பா அடிச்சு விட்டதா சொல்றேன். ஐயோ உங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டாரா, அதான் அடிச்சாரா அப்படின்னு நம்ம பையன் கேட்பான். ஆமா, ஏன் உன்னை பத்தி தெரிஞ்சா உங்க அப்பா உன்னை அடிக்க மாட்டாப்லையான்னு டூ கேட்பான். இல்ல எங்க அப்பா அடிக்க மாட்டார், என் மேல பாசமா இருப்பார், நான் எப்படி இருந்தாலும் என்னை ஏத்துப்பாருன்னு நம்ம ஆளு சொல்லுவான். சொல்லப்போனா என்னை பத்தி எல்லாமே எங்க அப்பாவுக்கு தெரியும்னு சொல்லுவான். அப்புறம் அட்வைஸ் எல்லாம் போடுவாப்ல. எங்க அப்பா அடிக்கடி சொல்லியிருக்கிறாரு, காதலிக்கிற மனசு இருக்கிற ஒருத்தனால கோவப்பட முடியாது அப்படின்னு சொல்லி யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டான்னு சொல்லி அந்த பையனுக்கு முத்தம் கொடுக்குறான். ஆறுதலா கட்டியும் பிடிச்சுக்கிறான். தன் அப்பா கிட்ட கிடைக்காத அந்த அன்பு இந்த பயக்கிட்ட இருந்து டூக்கு கிடைக்குது. எங்க அப்பாவுக்கு மட்டும் நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற மேட்டர் தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் அழுவான். உங்க அப்பா உன்னை அடிப்பானான்னு கேட்டா ஆமான்னு சொல்லி அழுகுறான். உங்க புள்ள மட்டும்தான் என்ன புரிஞ்சுக்கிட்டான். இப்படி எல்லாம் சொல்லும்போது அவ்வளவு என் புள்ளைய நீ லவ் பண்ணா என் புள்ளைய எப்படி நீ சாக விட்ட அப்படின்னு அப்பா கேட்பாரு. ஏன்னா நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படிங்கிறான் அந்த பையன். போன்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அதையெல்லாம் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. படிக்கட்டுல உட்காந்து தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு போட்டோல இவங்க ரெண்டு பேரும் அரகுற ட்ரெஸ்ல இருக்கிறாப்புல ஒரு போட்டோ இருக்கும். அதை பார்த்ததும் இவனுக்கு பயங்கர கோவம் வருது. எதுக்கு இதெல்லாம் வச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கோவப்படுவான். டூ கோவப்படுறான். பயப்படாத, நாம கிட்டத்தட்ட 6 மாசமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறமேன்னு அவன் கேட்க டூக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. இங்க பாரு, இன்னைக்கு எனக்கு விருது கொடுக்க போறாங்க, youngest photographer, the best youngest போட்டோகிராஃபர்னு சொல்லி. இன்னைக்கு இந்த போட்டோவை எல்லாருக்கும் முன்னாடி காட்டி நாம நம்மளோட அடையாளம் இதுதாங்கிறத ஓப்பனா சொல்ல போறோம், நம்ம ரிலேஷன்ஷிப்பை சொல்லலாம் அப்படின்னு நம்ம பையன் சொல்ல, இல்ல இன்னைக்கு எங்க அப்பா வருவாரு, இதெல்லாம் பார்த்தாரு எங்க அப்பா என்ன கொன்னே போட்டுருவாருன்னு வருத்தப்படுவாரு. டூ, எவ்வளவு நாள் தான் உங்க அப்பனை பார்த்து பயந்துகிட்டே இருப்ப, எவ்வளவு நாள் தான் இதை பத்தி மறைச்சுக்கிட்டே இருப்ப, உன் அடையாளத்தை மறைக்கிறது உன்னையே மறைக்கிறாப்ல, எப்படி உன்னால வாழ முடியுது, தைரியமா இருக்கிறாப்ல நடிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பேசும்போது புளிர்னு ஒரு அறை விடுறான். நாமெல்லாம் இப்படி தானேன்னு பேசும்போது மறுபடியும் ஒரு அறை, நான் அந்த மாதிரி இல்லைங்கிறாப்ல, என்ன அப்படி கூப்பிடாத அப்படின்வான். டப்புன்னு ஓடியாந்து முத்தம் கொடுக்கும்போது புளிர்னு ஒரு அறை. நம்ம ஆளுக்கு வலிக்குமா இல்லையா? நான் இது எதுக்குமே பயப்பட போறதில்ல, மனசார லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது புரிஞ்சுக்க மாட்டேயான்னு பிடிச்சி மூலையில தள்ளி விட்டுறான். அதே சமயம் அவனோட கேங்ல ரெண்டு பேர் வருவாங்க அந்த பக்கம். எதுக்கு அவனை பிடிச்சி தள்ளி விட்ட அப்படின்னு வந்து விசாரிக்கிறாங்க. ஏதாவது சொல்லியானுமே, கேட்டீங்கல்ல அந்த பையன் என்ன லவ் பண்றானா அப்படின்னு சொன்னதும் அந்த கேங்ல இருக்க ரெண்டு பேரும் போய், டேய் நீ எப்படி வேணா இருந்துட்டு போடா, அதுக்காக எங்க எல்லாட்டையும் வந்து I love you I love யூன்னு சொல்லுவியா, டேய் அப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பயல போட்டு அடிக்கிறாங்க, மிதிக்கிறானுங்க. அதை பார்த்துட்டு பொறுக்க முடியாம போதும் நிறுத்துங்கடான்னு அவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்துறது நம்ம டூ தான். போதும் சொன்னா விட மாட்டீங்களா அப்படின்னு கோவப்படுறான் நம்ம டூ. நம்மால அடி வாங்கி மூலையில உட்காந்து அழுதுட்டு இருப்பான். இவன் முன்னாடி உட்காந்து அழுதுட்டு இருக்க மனசு இல்லாம விட்டா அவங்க வேற அடிப்பாங்க நினைச்சுக்கிட்டு நம்மால அங்க இருந்து எந்திரிச்சு ஓடுறான். பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் விரட்ட போகும்போது அவங்க ரெண்டு பேரையும் இருக்க புடிச்சுக்கிறான் அந்த பையன். டூ புடிச்சுக்கிறான். படிக்கட்டு பக்கம் தம்மு தும்முன்னு சத்தம் கேக்குது. என்ன அர்த்தம்? அவங்க விரட்டி வர முயற்சி பண்றாங்க, ஆனா விடமாட்டேன்னு சொல்லி நம்ம டூ அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த சத்தமே இந்த பயல ரொம்ப பயமுறுத்துது. இன்னும் ஓவரா அழுக ஆரம்பிக்கிறான். அவங்க கிட்ட அடி வாங்குறது ஒன்னும் புதுசு இல்ல. ஆனா தான் லவ் பண்ற பையனோட முன்னாடி தனக்கு ஏற்பட்ட இந்த அவமானம் இன்னும் பயங்கரமான வலியையும் வேதனையும் அழுகையும் உருவாக்கிக்கிட்டே இருக்குது. தன்னோட அந்த போர்லாய்டு கேமராவை இருக்க கட்டி பிடிச்சுக்கிட்டு வேகமா ஓடியாருவான் படிக்கட்டை நோக்கி. அடுத்த செகண்ட் பார்த்தா 4 மாடிக்கு மேல இருந்து விழுந்திருப்பான் போல. கீழே விழுந்து சம்பவ இடத்துலயே செத்து போயிட்டான் பாவம். இதுதான் நடந்திருக்குது. ஒரு வகையில உங்க புள்ளையோட சாவுக்கு நான் தாங்க காரணம். அவனளவு தைரியமா, அவன மாதிரி தைரியமா என்னால வெளியில வர முடியல, அதுதான் காரணம். என் வார்த்தைகள் தான் அவனை கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவான் அந்த பையன் பாவம். இதை கேட்டு நம்ம அப்பா ரொம்பவே வருத்தப்படுறாரு, அழுகிறாரு. இந்த பயலோட போட்டோவை எடுத்திருப்பாருல, அந்த போட்டோவையும் அவங்கிட்டயே கொடுத்துட்டு அப்பா கிளம்பிடுறாரு. எப்படியெல்லாம் நாம சந்தோஷமா வாழ்ந்தோம் வச்சோம், அதையெல்லாம் நினைச்சு பாக்குற அந்த பையன் செத்து போன அந்த பையனுக்காக இந்த நொடி இங்க இருந்து மன்னிப்பு கேட்கறான். அந்த பக்கம் பெரியவர் ஏதோ சமைச்சுக்கிட்டு இருப்பார். அவருக்கு ஃபீல் ஆகுது. இங்க இருக்கிற அந்த சாதா பல்பு பச்சை கலர்ல எரிய போகுதுன்னு அவருக்கு ஃபீல் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தா சொடக்குன்னு ஒரு சத்தம். என்னடான்னு அப்பா திரும்பி பாக்குறார். இங்க பெரியவர்கிட்ட இருக்கிற அந்த பல்பு பச்சை கலர்ல எரியுது. அப்ப என்ன அர்த்தம்? அந்த பையன் செத்துட்டான்னு அர்த்தம். போட்டோல கழுத்தை புடிச்சு அப்படி திருக்கி இருப்பான். நிஜத்துல அவனோட கழுத்தும் திருகும், இறந்து போயிட்டான். பெரியவருக்கு வருத்தம் தான். ஆனாலும் அவரோட சாபம் இப்படி எரியிற பல்பெல்லாம் பச்சை கலரை ஆக்கியே ஆகணும்னு அவரோட சாபம். அந்த பையனோட கண்களை மூடிட்டு அவனுக்காக அழுதுட்டு அங்கிருந்து வேகமா வராருங்க. இங்க வந்து அந்த டூங்குற பையனோட உசுரை காப்பாத்துங்கன்னு நம்ம பெரியவர்கிட்ட அப்பா வந்து அழுகிறார். இறந்து போனவனை காப்பாத்துறதுக்கு நான் என்ன கடவுளா அப்படின்னு பெரியவர் கேட்கிறாப்ல. உனக்கு தான் பிளாக் மேஜிக் அது இதுன்னு தெரியுதுல்ல, அமானுஷ்யமான எவ்வளவு விஷயங்களை பண்றேல்ல, காப்பாத்தேன் அப்படின்னு வந்து நிக்கிறார். அதுக்காக இறந்து போன ஆட்கள் எல்லாம் உயிரோட கொண்டு வரது சாத்தியமே இல்லைங்கிறார் பெரியவர். ஃப்ரீயா விடு, உனக்கு தேவையான அந்த நியாயம் கிடைச்சிருச்சுல்ல, பழிக்கு பழி வாங்கியாச்சுல்ல அப்படின்னு சொன்னா நான் எதுவும் செய்யலப்பா, அவனாதான் கழுத்தை உடச்சுக்கிட்டு செத்து போனான்னு சொன்னா பெரியவர் நம்ப மாட்டேங்கிறார். ஏதோ நீதி கிடைச்சிருச்சுல்ல, உன் புள்ளையோட கழுத்து உடஞ்சு படிக்கட்டுக்கு கீழே செத்து போய் கிடந்தாப்ல, அவனும் கழுத்து உடஞ்சு செத்தான்ல, ஃப்ரீயா விடுன்னு சொல்லும்போது பெரியவரோட சட்டையை பிடிச்சி நம்ம அப்பா இழுக்கிறாப்ல. என்னோட சோகத்தை பயன்படுத்திட்டு என் புள்ளையோட கேமராவையே கொலை ஆயுதமா மாத்தி இவ்வளவும் பண்ணிட்டேல்ல, சொல்ல போனா நீதாயா கொலை பண்ண அப்படின்னு நம்ம அப்பா. நான் தான் ஏற்கனவே சொன்னனே, பேசாம அந்த பயலை மன்னிச்சிரு, ஃப்ரீயா விட்டுட்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னனே, நீ கேட்கலையே அப்படிங்கிறாப்ல. உடனே கையில கத்தி எடுத்துட்டு இதுக்கு பழி வாங்குவேன்னு அப்பா சொன்னா இன்னும் பெரிய சைஸ் கத்தி எடுத்துட்டு என்கிட்டயும் கத்தி இருக்குன்னு பெரியவர் சொல்றாரு. ஆனா இந்த கத்தியை எடுத்துட்டு குத்து அப்படிங்கிறாப்ல. அவங்ககிட்டயே பெரிய கத்தியை கொடுக்குறாரு. அதே சமயம் மேல இருக்கிற அந்த பச்சை பல்பு எல்லாம் ஒரு மாதிரி துடிக்க ஆரம்பிக்குது. இப்ப என்னத்த டீல் போட போற அப்படின்னு அப்பா கேட்பாப்ல. இந்த கொலைகளுக்கு நான் தான் காரணம்னு நினைச்சேன்னா இந்தா கத்தின்னு கத்தி எடுத்து டேபிள்ல வைக்கிறார். என் கழுத்துல குத்துங்கிறாரு. கத்தி எடுத்ததும் இவர் கழுத்து தூக்கி காட்டிட்டு அப்படியே கண்ணை முடிக்கிறார் பெரியவர். குத்துவான்னு பார்த்தா மாறா போட்டோ எடுக்கிறாரு. பெரியவரை போட்டோ எடுத்து அந்த போட்டோல ஓங்கி ஒரு குத்து கத்தியால. பெரிய தப்பு பண்ணிட்டேங்கிறாரு பெரியவர். என்ன தப்புன்னு நம்ம அப்பா கேட்பாரு. கர்மா, கர்மாவின் பலனை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறாரு பெரியவர். போட்டோல ரத்தம் வரும். என்னடான்னு பார்த்தா இவர் எடுத்த அந்த போட்டோல பெரியவரோட மூஞ்சி விழவே இல்லை. பின்னாடி இருக்கிற கண்ணாடியில இவரோட முகம்தான் விழுந்திருக்குது. இவர் குத்துன கத்தியும் இவரோட போட்டோல தான் குத்தி இருக்கிறார். வர்ற ரத்தமும் இவரோட ரத்தம் தான். பெரியவர் கத்தியை உருகுனதும் ரத்தம் கொப்பளிக்க தகப்பன் கீழே விழ போறான். சாகர தருவாயில கூட அந்த கேமராவை எடுத்து 4 தடவை தரையில ஓங்கி ஓங்கி அடிச்சு அதை உடைச்சிட்டு தான் பாவம் இறந்து போறாரு என் மனுஷன். அடுத்த பல்பும் இப்ப கிரீன் கலர்ல எரிய ஆரம்பிச்சிருச்சு. கடைசியா அந்த போட்டோ உடையிற சமயம் உள்ள ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோ எடுத்து பார்ப்பாரு. தாம்புள்ளையும் தாம் புள்ள லவ் பண்ண டூவும் ஒன்னா இருக்கிறாப்புல ஒரு போட்டோ. கடைசியா அவர் பாக்குற போட்டோவும் அதுதான். தாம் புள்ளையோட சந்தோஷத்தை பார்த்துட்டு கடைசியா அவர் இறந்தும் போயிடுறார். நம்ம பெரியவர் அங்க ஒரு போட்டோ இருக்கிறத கவனிக்கிறார். ஒரு பாட்டிமா கூட ஒரு பையன் எடுத்துக்கிட்ட போட்டோ, சின்னதா ஒரு போட்டோவும் இருக்கும், சின்ன பையன் மாதிரி ஒரு போட்டோ. அதையும் எடுத்து பார்க்கிறார். பெரியவர் என்னமோ யோசிக்கிறார். இந்த போட்டோக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி என்ன ஏதுன்னு தெரியாம அப்படியே இந்த கதையை இதோட முடிச்சிடுறாங்க. நல்லா இருந்ததுல, செம ட்விஸ்ட் வச்சாங்க இல்ல கடைசியில. அந்த பெரியவர் கேமரால விழுகவே இல்லை. அவர் எப்பேற்பட்ட அமானுஷ்யம்னு தெரியல. வேற ஒரு நல்ல அமானுஷ்ய கதையெல்லாம் மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you.